நான் தென்காசி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கேன். நான் வந்து உங்கள் அழகுசெல்வி. நான் ஒரு சின்ன என்னுடைய வில்லிசை பாட்டை பாராட்டி ஒரு பாட்டு பாடிட்டு என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். தந்தனைத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே. சந்தத்தோடு பானை தாளம் சித்துடுக்க பம்பையோடு, சந்தத்தோடு பானை தாளம் சித்துடுக்க பம்பையோடு வந்தருள்வாய் கலை மகளே, கலை மகளே, வந்தருள்வாய் கலை மகளே. இது வந்து நீங்க வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி நிறைய பேர் கும்மி பாட்டு பாடி அது வில்லுப்பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி. நீங்க ஒவ்வொரு ஆலயங்களும் எங்களுக்கு தென்காசி மாவட்டத்துக்கு தூத்துக்குடியோ மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் பூரா எந்த ஆலயத்திலையும் வில்லுப்பாட்டு நிகழ்ச்சி வந்து மேலும் கன்ஃபார்ம்டாக நான் வந்து பதிமூணு வயசுலேருந்து என்னுடைய வில்லிசையை நடத்திட்டு வரேன். இந்த வயசு வரை என்னுடைய வில்லிசையை லீவ் இல்லாமல் என்னுடைய வில்லிசையை அக்கா வந்து நேரடியில் பார்த்துருக்காங்க. நீங்களும் என்னுடைய வில்லிசையை பார்க்கணுன்னா யூடியூப்ல அழகுசெல்வி வில்லிசைன்னு அடித்தா என்னோட சேனல் பூரா வரும். என்னுடைய வில்லிசையை எல்லாரும் பாருங்கள். உங்களுடைய ஆதரவு சப்போர்ட்டு அது மட்டும் இல்லை, ஒரு பெண்ணாக பிறந்ததுக்கு இந்த ஜென்மத்தில் உண்மையிலே நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஒவ்வொரு பெண்ணும் நம்மளுடைய வெற்றிக்கு காரணம் யாருன்னா நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான். என்னோட வெற்றிக்கு காரணம் யாருன்னா உண்மையிலே என்னுடைய கணவரை தான் நான் சொல்லணும். அதனால ஒரு ஆணும் பெண்ணும் சமங்கிறதை விட நம்மளுடைய மகளிர் தினம் கொண்டாடுறதை விட நம்ம வெற்றிக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தினமும் அதில் நம்ம கணவர்களுக்கு மட்டும்தான். அதனால முதல்ல என்னுடைய கணவருக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னைய வில்லிசை வந்து தென்காசி மாவட்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. என்னையும் மதித்து நம்ம அக்கா ஈஸ்வரி அக்கா வந்து இப்போ தான் எனக்கு வந்து அறிமுகம். அவங்க அறக்கட்டளைக்கு நிறைய பேர் உங்களுக்கு அவார்டு தாரேன்னு சொல்லுவாங்க. என்னை வந்து நம்ம ஐயா இளையராஜா ஐயா வந்து முதன் முதலா வில்லிசை நாயகி அப்படிங்கிற விருதை ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னால எனக்கு கொடுத்தாங்க. அப்போ வாங்கின அந்த விருதை விட எனக்கு இப்போ